Welcome to my channel. எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சிறுநீரகத்தில் கல் அகற்றுவது எப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதுதான் பெருநெருஞ்சி செடி. பெருநெருஞ்சி எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கேன். பசுமையான இடத்துல நிறைய இருக்கும் இது. இந்த இலையை பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு வீடியோவில் காமிச்சேன்ல, பெருநெருஞ்சி, சிறுநெருஞ்சி, கண்ணு பிள்ளை செடி, வாழைத்தண்டு, அந்த நாலும் காமிச்சிருப்போம். நீங்கள் இது பெருநெருஞ்சி செடி. இந்த உள்ள வீடியோவில் காமிச்சிருக்கிறது அது சிறுநெருஞ்சி செடி. இது ரெண்டுக்கும் நல்ல வித்தியாசம் தெரியும். டெய்லி காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கணும். அப்போ தான் இதுக்குள்ள பலன் நமக்கு கிடைக்கும். சிறுநெருஞ்சி செடியை நம்ம காய்ச்சி குடிச்சிடலாம். ஆனால் பெருநெருஞ்சி செடியை நம்ம தண்ணியில் டிப் பண்ணி தான் குடிக்கணும். இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதில் பூவு, காய், இலை எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. இதை நான் உங்களுக்கு நல்லா தெரியறதுக்காண்டி ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன், அந்த வாட்டரில் எப்படி டிப் பண்ணலான்னு. இப்போ நம்ம அந்த இலையை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த இலையை நல்லா கட் பண்ணிவிட்டு அந்த வாட்டரில் நல்லா டிப் பண்ணுங்கள். நம்ம சாதாரண வாட்டருக்கும் இது மிக்ஸ் பண்ண வாட்டருக்கும் உங்களுக்கு இதை பார்த்தாலே நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். ஒரு கொல கொல ஷேப்பில் இருக்கும், ஒரு மாதிரி கம் மாதிரி அப்படியே ஒட்டிட்டு ஒட்டிட்டு வரும். அந்த மாதிரியான நீங்கள் ஒரு நிமிஷம் வாட்டரில் அப்படியே ஊற போட்டுடணும். ஒரு நிமிஷம் வாட்டரில் ஊற போட்டதுக்கு அப்புறம் தான் அதை வெளியே எடுத்து அப்படியே பார்க்கணும். அப்படி உங்களுக்கே அந்த அப்படி வித்தியாசம் தெரியும் பாருங்கள். அப்படியே ஒரு மாதிரி கம் மாதிரி அப்படி அந்த வருதா அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி வந்தவுடனே காலையில் எந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல குடிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இது எல்லோரும் ட்ரை பண்ண அனுபவபூர்வமான உண்மை தான். டம்ளரில் நீங்கள், நான் உங்களுக்கு தெரியறதுக்காண்டி பிளேட்டில் வச்சுருக்கேன். நீங்கள் டம்ளரில் டிப் பண்ணி அப்படியே டெய்லி குடிச்சிருங்க. ஒரு கசக்கவா எதுவுமே செய்யாது. அப்படியே கண்ணை மூடிட்டு வாயில் ஊற்றிருங்க. உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ட்ரை பண்ணுங்கள் உங்கள் வீட்டில். சிறுநெருஞ்சி செடி காமிச்சாலும் அதுதான் சிறுநெருஞ்சி செடி. அதை நீங்கள் குடிக்க, அதை ஒரு நாள் இதை ஒரு நாள் கூட ட்ரை பண்ணலாம். அதை வாட்டரில் கொதிக்க வச்சு அதை பாதியாக வற்ற வச்சு அதை குடிங்க. கண்ணு பிள்ளை செடியும் அதே மாதிரி தான் வாட்டரில் கொதிக்க வச்சு குடிங்க. நெக்ஸ்ட்டு நம்ம என்னென்னா வாழைத்தண்டு எப்படி இது பண்ணலான்னு பார்க்கலாம். வாழைத்தண்டை நம்ம தோலெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு நடுவில் உள்ள தண்டை மட்டும் எடுத்துக்கலாம். இந்த தண்டை சாறு வச்சு குடித்தா ரொம்ப நல்லது. சாறு வச்சுன்னா எப்படி மிக்சியில் நல்லா இந்த வெட்டி நல்லா மிக்சியில் அடித்து அந்த சாறை மட்டும் எடுத்து அதையும் வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும். அப்போ தான் அதுக்குள்ளே பலன் கிடைக்கும். இப்போ நம்ம வாழைத்தண்டை நல்லா ரிமூவ் பண்ணியாச்சு தோலெல்லாம். இப்போ அதை நாரை எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். இதை நீளமாக ஒரு பிளேட் மேலே வச்சுட்டு நீங்கள் இங்கே வெஜிடபிள் கட் பண்ண வச்சுருப்பீங்களா கட்டர், அதை வச்சு கட் பண்ணுங்கள். அந்த நார் எவ்வளோ அழகாக எடுக்க பாருங்க. அப்படி நம்ம அப்படி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணால் அந்த நார் வரும். அதை அப்படியே விரலை வச்சு சுற்றி எடுத்து போட்டுடலாம். அதை அப்படியே நம்ம பொடிசாக கட் பண்ணிக்கலாம். இப்படி தான் நீங்கள் நீளமாக இருக்கும் வாழைத்தண்டு, அதை அப்படி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ண கட் பண்ண அந்த நார் அழகாக வரும். அதை நீங்கள் அழகாக எடுத்துடலாம். நாரோடு சாப்பிட்டா சாப்பிட முடியாது. சாறு எடுக்கையிலையுமே நீங்கள் இப்படி கட் பண்ணி சாப்பிடுங்க. சாறு எடுக்கையிலையுமே நார் இருந்தால் அப்படி வாயில் தட்டும்ல. நம்ம பொரியல் பண்ண போகிறோம். தேங்காய், சீரகம், வெள்ளைப்பூடு, வத்தல் பொடி, கொஞ்சம் காயப்பொடி, மஞ்சள் பொடி, இதெல்லாம் பொரியல் பண்ணதுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கோம்.
நீங்கள் அந்த பொடிசாக கட் பண்ண வாழைத்தண்டை மிக்சியில் அடித்து சாறு வச்சு குடித்தா இதை விட ரொம்ப நல்லது. இது நம்ம வேக வச்சு வச்சாச்சு. இந்த பொடிசாக கட் பண்ண வாழைத்தண்டை தாளிக்கிறதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் அடிச்சிருக்கோம். கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகெல்லாம் போட்டு வெங்காயம் கருவேப்பிலாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் வந்து சாறு எடுத்து குடிக்கலுமே அந்த நாரை எடுத்துட்டு சாறை அந்த மிக்சியில் போட்டு பொடிசாக கட் பண்ணி சாறு எடுத்து குடிங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்காது, நல்லா குடிக்க முடியும். அந்த நாரோடு குடிச்சிங்கன்னா அந்த சாறும் அந்த நாரும் சேர்ந்து ஒரு மாதிரி கொமட்டல் வரும். அதனால் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இருந்ததுன்னா நார் ரிமூவ் ஆயிரும். இந்த மாதிரி நம்ம செய்கிறத விட சாறு எடுத்து சாப்பிடுங்க, அதுதான் ரொம்ப யூஸாக இருக்கும். இப்போ நம்ம வாழைத்தண்டை கொட்டிட்டோம். வாழைத்தண்டை வேக வச்ச தண்ணியை வந்து நீங்கள் தூர ஊற்றிடாதீங்க. வாழைத்தண்டை வந்து கரெக்டாக வாட்டர் ஊற்றி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணுங்கள். நான் இந்த வாழைத்தண்டுக்கு ஒரு 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றினா கரெக்டாக ஆகிட்டு, கொஞ்சம் உங்களுக்கு தண்ணி அதிகமாக இருக்க மாதிரி தெரிஞ்சுதுன்னா நீங்கள் கொஞ்சம் அடுப்பில் வைங்க, அது தன்னாலேயே வற்றிடும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் சட்டியில் கொட்டி தாளித்து மசாலாலாம் ஆட் பண்ணணும். இப்போ நம்ம வத்தல், மஞ்சள் பொடி, காயப்பொடி, உப்பு எல்லாம் ஆட் பண்ணிட்டோம். இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய், சீரகம், வெள்ளைப்பூடு இதெல்லாம் அது கூட ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா கிளறி விடலாம். வாழைத்தண்டு பொரியலை கல் இருக்கவங்க வாரத்தில் ஒரு 3 டைம்ஸ் 2 டைம்ஸ் கண்டிப்பாக சாப்பிடுங்க. இந்த ஞான நெறிஞ்ச செடி டெய்லி குடிங்க. கல் இல்லாதவங்களும் மாதத்தில் ஒரு டைமாவது குடிங்க. கண்டிப்பாக அவங்க சிறுநீரகத்தில் எந்த ஒரு கழிவும் இருக்காது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நமக்கு வாழைத்தண்டு பொரியல் தயார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.